ஹலோ நண்பர்களே, welcome to mix media. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்ங்கிறத பார்க்க போகிறோம். இதுவும் நம்ம இன்ஸ்டன்ட் மாவை யூஸ் பண்ணிவிட்டு செய்யலை, மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா செய்கிற பிடி கொழுக்கட்டை இது. அண்ட் இது ட்ரெடிஷ்னல் மெத்தடும் கூட. நம்ம இதுலேயுமே நிறைய வேரியேஷன்ஸ் பண்ண முடியும். நான் இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் மெத்தடாக நம்ம விநாயகருக்கு படைக்கிறதுக்காக வேறு எந்த வேரியேஷன்ஸுமே பண்ணாமல் செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இட்லி அரிசியை டூ ஹவர்ஸ் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டூ கிளாஸஸ் எடுத்திருக்கேன். டூ ஹவர்ஸ் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துட்டேன். தண்ணி எல்லாமே நல்லா வடிச்சிட்டு இப்போது நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த பிடி கொழுக்கட்டை வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி கூடவே இருந்தாலும் தப்பில்லை. இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பிடி கொழுக்கட்டையில் நமக்கு சாப்பிடும் பொழுது வாயில் க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கடலைப்பருப்பு அண்ட் உளுந்து பருப்பு நிறையா போட்டோம்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கருகாப்பில் இலை அண்ட் வரமிளகாய் அண்ட் பச்சை மிளகாய் ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணாலும் சரி, இல்லை கொஞ்சம் பெருசாகவே இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாத்தையுமே நல்லா வணக்கி கொடுத்துருவோம். இப்போ நமக்கு இந்த ஆனியன் அண்ட் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இப்போது தேங்காய் நல்லா பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிடி கொழுக்கட்டையில் இந்த தேங்காய் தான் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கூட இருந்தாலும் தப்பில்லை. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி கொடுத்துடலாம். இப்போ நமக்கு ஆனியன் அண்டு தேங்காய் இதெல்லாமே நல்லா வணங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை நம்ம இங்கே ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நீர்க்க கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வணக்கி வரும்பொழுது நல்லா சாஃப்டாக ஆகும் மாவு வெந்து. ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மாவு ஹார்ட் ஆயிரும். அப்போ கொழுக்கட்டை பாயில் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துலையே நம்ம தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கலக்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாவு நல்லா ஹார்ட் ஆகிடும். நல்லா மாவு வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு கை ஒட்டாமல் வரும். அதுதான் இந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்கள், நமக்கு வடைச்சட்டியில் ஒட்டவே இல்லை. மாவு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு அப்புறமா இந்த மாவை எடுத்து பாருங்கள். கையில் ஒட்டவே ஒட்டலை அப்படின்னா நமக்கு இந்த மாவு எல்லாமே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒட்டலை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் மாவை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சுட வச்சுக்கிட்டு இந்த மாவை நல்லா பிடிச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பிடி கொழுக்கட்டை வந்து இதே மாதிரி பிடிச்சு வைக்காமல் அப்படியே கொஞ்சம் உதுத்தி விட்டுட்டு கூட வேக வைக்கலாம். நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் நிறைய வந்துட்டு பொடிச்சு விட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே பொடிச்சு விட்டுட்டு பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாசனையாக கமகமான்னு இருக்குது. இந்த மாவை நம்ம வணக்கும் போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு ஃபைனலாக நம்ம மாவு பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். நீங்கள் எல்லாருமே இந்த பிடி கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.